தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் முருகா, vayalur முருகா. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி போற்றி. ஸ்ரீகண்டவம்சோததி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீகண்டபாவாஞ்சிதயஜ்ஞசூத்திரம் ஸ்ரீகண்ட சாஸ்திரார்த்தமிதம் முனீந்திரம் ஸ்ரீகண்டமாச்சாரியம் அஹம் பஜாமி. சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரியமத்தியமாம் சதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். உதங்கதேவ பூஜிதம் சுச்சோலவம்சபாலகம் பிரஜாபதீந்திரவந்திதம் விசித்திரவர்ணரூபிணம் ஸ்ரீசக்கரதேவி பிரஸ்துதம் விபூதிமுக்திதாயகம் பிரபஞ்சவர்ணமீஸ்வரம் ஹிருதி ஸ்மராமி சந்ததம். இக்ஷுகோதண்ட புஷ்பேஷு பாசாங்குச சதுர்புஜாம் உத்யத் சூரியநிபாம் தேவி வந்தே திரிபுரசுந்தரீம். குருச்சரணாரவிந்தாப்யாம் நமஹ. எல்லாம் வல்ல குருநாதரின் வற்றாத கருணையினால் இன்றைய தினம் ஆகமம் என்ற தலைப்பில் ஸ்ரீலஸ்ரீ நட்சத்திர குரு மகா சன்னிதானம் அவர்கள் பேசுவதற்கு அருளாசி வழங்கியுள்ளார்கள். சதாசிவ மனந்தஞ்ச ஸ்ரீகண்டம் புனரம்பிகா குஹம் விஷ்ணும் ச தாதாரம் குரும் சப்த சமாசிரயது. ஆகமத்தை பத்தி பத்து மணி துளியில பேச சொல்லியிருக்கார்கள். நமது வேதத்தை பற்றி சீக்கம்பட்டி ஐயா அவர்கள் அருமையாக அருளுரை வழங்கினார்கள். வேதம் தீட்சாச்சமே என்று பரசிவத்தை பார்த்து தீட்சையை பிரார்த்தனையாக கேட்கிறது. அந்த தீட்சையை பெற வேண்டும் என்றால் நமது சைவ பாரம்பரியத்திலே குருநாதர் மிக மிக பிரதானமானவர். அந்த குரு நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் மூர்த்தி, தலம், தீர்த்தம் இதெல்லாம் நம் ஆகமத்திலே சொன்னபடி முறையாக வழிபட வேண்டும். ஒருவருக்கு சாதாரணமாக குரு கிடைப்பது அது ஒரு விசேஷம். தனது பரம்பரையே குருமரபாக வருவது ரொம்ப உத்தமோத்தமம் அப்படின்னு சொல்லி ஆகமத்தில் சொல்லியிருக்கு. அந்தபடி கஞ்சனூரிலே பரம்பரை இதுதான் ரொம்ப விசேஷம். அதாவது தாத்தா, இது வேற மாதிரி எடுத்துக்கப்படாத அர்த்தம். தாத்தா, பையன், அந்த குழந்தை, அப்படி அந்த மரபு மாறாம அவிச்சின்ன குரு பரம்பரை. அவிச்சின்ன அப்படின்னா முறிவுபடாத குரு பரம்பரை அப்படின்னு அர்த்தம். அது போல வரப்ப என்ன ஆகும்னா அந்த சுவாமிக்கும் அந்த குருமாருக்கும் ஒரு ரொம்ப அணுக்கம் ஏற்படும். அந்த மந்திர சாநித்தியம் ரொம்ப அங்க இருக்கும். இது வந்து நான் சொல்லல, சிவாகமத்துல இருக்கு இதெல்லாம். அப்பேற்பட்ட மகோன்னதமான குரு பரம்பரையில் வந்த சிவஸ்ரீ கஞ்சனூர் அண்ணா அவர்கள் திருவடிகளை நமஸ்கரிக்கிறேன். தருமபுரி குருமகா சன்னிதானமாக இருந்து வேதம், சிவாகமம், திருமுறை, சைவ சித்தாந்தம், புராணம், இதிகாசம் எல்லாவற்றையுமே மரபு மாறாமல் காத்து ரட்சிக்கக்கூடிய ஸ்ரீலஸ்ரீ நட்சத்திர குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு அனைத்து சைவர்கள் சார்பாகவும் சிறியனது சார்பாகவும் கிருதஜையை தெரிவித்துக் கொண்டு ஆகமத்தை பற்றி சில மணி துளிகளிலே பேசுவதற்கு மேற்கொள்கிறேன். மகாதேவன். வேதாகமௌ மயா புரோக்தௌ லோக சிருஷ்டேஹே புரா சிவே அப்படின்னு பரமேஸ்வரன் அம்பாளை பார்த்து சொல்றார். வேதாகமௌ மயா புரோக்தௌ லோக சிருஷ்டேஹே புரா சிவே, உலகத்தை சிருஷ்டி பண்ணுவதற்கு முன்னாடியே நான் வேதாகமத்தை சொல்லிட்டேன் சக்தி ஒன்ட்ட அப்படிங்கிற. அப்படின்னா என்னன்னா மகாபிரளய சக்தி சுவாமி அம்பாள் மட்டும்தான் இருக்கா. அப்ப வந்து எதுவுமே சிருஷ்டி ஆகல. அப்பயே சுவாமி இத நம்முடைய நலனுக்காக உயிர்கள் ஆபிரம்ம கீட ஜனனி, அம்பாள் வந்து ஆபிரம்ம கீட ஜனனி, சடையானை எவ்வுயிருக்கும் தாயானை அப்படிங்கிறது நம்மளது திருமுறை. அப்பேற்பட்ட அந்த பெருங்கருணையினால் முதல்லயே நமக்காக சொல்லிடுறார். அதற்கப்புறம் தான் சிருஷ்டியை தொடங்குறார். மயா புரோக்தோ நன்கு சொல்லிவிட்டேன், என்னால் சொல்லிவிட்டேன், நான் சொல்லிவிட்டேன் அப்படிங்கிறார். லோக சிருஷ்டேஹே புரா சிவா சிவே அப்படின்னு சொல்றார். அப்ப சுவாமிக்கு வந்து வேதம் மூச்சு, ஆகமம் பேச்சு என்று சொல்வார்கள் பெரியவர்கள். சுவாமியோட வாசக தீட்சை தான் சுவாமியே தான் ஆகமம், ஆகமமே தான் சுவாமி. அதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சுவாமியே சொல்றார் சிவாகமத்துல உபதேசம் பண்றார். அப்ப ஆகமம் அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டா சொல்லணும்னா நமக்கு சைவர்கள் ஐயா நிறைய சொல்லிட்டார், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு நம்ம அவ்வை பாட்டி சொன்னபடி அந்த நாம் சைவர்களாகிய எல்லா உயிர்களுக்குமே, சைவர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா உயிருக்குமே தந்தை சிவபெருமான். அப்பேற்பட்ட அவர் சொன்ன மந்திரம் அதற்கு மேல நமக்கு எதுவும் கிடையாது. அதுதான் ஆகமம். உயிர்கள் யாவையும் ஈன்ற எம்பிராட்டி அப்படின்னு பெரிய புராணம் சொல்றது. ஆ பிரம்ம கீட ஜனனி அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமம் சொல்றது. உயிர்கள் யாவையும் ஈன்ற எம்பிராட்டி அப்படின்னு. அப்ப அம்பாள் கேட்கிறா, கேட்டுட்டு அதுக்கப்புறம் பிரளய அந்த சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோபவம் அனுகிரகம் பஞ்ச கிருத்தியத்தை தொடங்குறதுக்காக சுவாமி லோகத்தை சிருஷ்டி பண்ண ஆரம்பிச்சுட்டார். அப்பொழுது அம்பாள் அதை சொல்றா, சிவேன தேவி தத்தந்து தேவியா தத்தந்து நந்தினே. அம்பாளுக்கு வருது சுவாமி கிட்ட இருந்து ஆகம ஞானம் சிவஞானம் அம்பாளுக்கு வருது, சிவபெருமான்ட்டு இருந்து அம்பாளுக்கு வருது, அம்பாள்கிட்ட இருந்து நந்தியம் பெருமானுக்கு வருது, நந்தியம் பெருமான்ட்டு இருந்து ரிஷிகளுக்கு வருது, ரிஷிகளிலிருந்து ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் மற்றும் குரு மரபுகளுக்கு வருகிறது. அப்படிதான் இந்த ஆகமம் வருகிறது. இதில் பல விஷயங்கள் இருக்கு, ரொம்ப நேரம் ஆகும் சொன்னான். இதுல ருத்ரபேதம் சிவபேதம் பத்து சிவபேதம் பதினெட்டு ருத்ரபேதம் உண்டு. நம்ம அந்த பொதுவா எல்லா தெய்வங்களையும் வழிபாடு பண்றோம், எல்லா தர்மங்கள்லாம் பண்றோம். ஆனா சிறப்பு வழிபாடு, சிறப்பு சிவ புண்ணியங்கள் அதெல்லாம் வந்து சக்தி நிபாதராகிய சிவாகமத்துல சொல்லப்பட்ட வழியில் சக்தி நிபாதர்களுக்கு உரியது. அதாவது திருவ திருவருளோட வீழ்ச்சி நம்மளை நோக்கி அந்த சுவாமியோட கருணை குருநாதர் நம்மளை பார்க்கும்பொழுது நமக்கு அந்த தன்மை வருகிறது. ஞானம், நான் யார், இந்த உலகம் என்ன, சுவாமி இதை கர்த்தா யாரு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதெல்லாம் குருவோட அனுகிரகத்தினால. ஏன்னா ஆகமத்தை ஷார்ட்டா சொல்லணும்னா ரெண்டு வரியில சொல்லலாம், குருவே ஆகமம். சிவம் யாருன்னு ஷார்ட்டா சொன்னா குரு, வேற ஒன்றும் பெருசா சொல்ல நமக்கு அவசியம் இல்லை. அதான் அவ சொல்லிட்டு போயிட்டா, நால்வர்கள் நம்ம குருமார்கள் சொல்லிட்டான். சிவபூஜை அதை நம்ம ஒழுங்கா பண்ணா நமக்கு நிறைய விஷயங்கள் அதுவே காண்பிக்கும். நமக்கு தமிழ்நாட்டுக்கு பெருமையே வந்து திருமுறைகள் தான். எங்க vayalur இங்க இருந்து அஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு. நான் ரொம்ப சுருக்கமா வேகமா பேசுறேன், சீக்கிரம் முடிக்க முயற்சி செய்யறேன். எங்க ஊருக்கு திருமுறை இல்ல அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருப்பா, கிடையாது. ஞானசம்பந்தர் பாடியிருக்கார். என்ன அப்படின்னா, ஒரு தடவை சிறிய சிவபூஜை பண்ணிட்டே இருந்தேன். அப்ப எனக்கு ஒரு தாபம், என்ன vayalur ஆண்டவா உனக்கு வந்து திருமுறை இந்த இதை முடிச்சு பூஜை முடிச்சுட்டேன். நான் சன்னதி டியூட்டிக்கு போனேன். அப்ப பிரம்மச்சாரி அப்பாவுக்கு ஹெல்ப்புக்கு போகணும், நல்ல கும்பல். நான் என்ன பண்றேன்னா, ஒரு இதுதான் இரிட்டே அப்படியே மைண்டு இரிட்டேட் ஆயிடுத்து சைவ சித்தாந்த உற்பத்தி கழகத்துக்கு போயிட்டேன். காலத்தி ஐயான்னு அப்ப இருந்தார், இப்ப இப்ப எல்லாம் வந்தார். வாங்க, நான் அடிக்கடி போவேன், வாங்க சாமி புதுசா புஸ்தகங்கள்லாம் வந்திருக்கு பாருங்க அப்படின்னாரு. எதுக்காக போனேன், எது என்ன போக வச்சதுன்னு குருநாதருக்கு தான் தெரியும், அவர் தான் போக வச்சார். போனா அவர் கொடுத்த புஸ்தகத்தை திறந்தா நம்ம வயலூரை பத்தி செங்கல்வராய பிள்ளை அப்படிங்கிற ஒரு பெரிய மகனியர், பழைய சைவ புலவர் எழுதியிருக்கார். அதை திறந்து பார்த்தா நான் திறந்த பக்கத்துல வயலூருக்கு thevaram உண்டு, அந்த முதல் வரிகள். ஏன்னா நம்ம குரும சன்னிதானத்துல திருமுறை இப்ப கண்டெடுத்தார் சீர்காழியில. அப்ப அது எதுனா நம்ம குருவை பிரார்த்தனை பண்ணா அவர் கொடுப்பார், அந்த சிவபூஜை மூலமா கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு அந்த திருமுறை நமக்கு ரொம்ப முக்கியம்.
திருமுறையே ஞான கருவூலம் நமக்கெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட விசேஷமான அவங்க நால்வருமே வேதம் சிவாகமத்துல என்னத்தை சொன்னாலும் அதை தான் ஆசிரியம் ஆசிரியத்தார்கள், அதை தான் நமக்கு போதித்தார்கள். அவர்கள் நமக்கு குருமார்கள், நமக்கு சிவமும் அவர்கள் தான். அதனால அந்த அளவுல நமக்கு சிறப்பு சக்தி நிபாதம், நமக்கு திருவ திருவருள் கிடைத்தா இந்த சிவமாம் தன்மைக்கு போக சிவேன ஸ்தாபிதம் செய்வோம். இன்னைக்கு சிவ சைவத்தை யார் ஸ்தாபனம் பண்ணாலே சைவருக்கு தெரியாம பேசிட்டு இருக்கான். சிவேன ஸ்தாபிதம் செய்வோம், பரமபதியான சிவபெருமானே ஸ்தாபனம் பண்ண ஒரு சமயம் நம்மளோட சைவ சமயம், சிவேன ஸ்தாபிதம் செய்வோம். அப்படி அந்த சக்தி நிபாதத்திலையும் மந்தம் மந்ததரம், தீவிரம் தீவிரதரம், தீவிரம் தீவிரதரம் அப்படின்னு படிநிலைகள் உண்டு. இதெல்லாம் சுருக்கமா சொல்லிட்டே போறேன், முடிச்சிடறேன் சீக்கிரம். அப்ப ஐயா சொன்னபடி அந்த சிவேன ஸ்தாபிதம் சைவம் அப்படிங்கிற இடத்துக்கு போனோம்னா குருநாதரோட திருப்பார்வை பட்டுதுன்னா போதும், அவர் நினைச்சா போதும், ஓகே இவன் டெக் அப்படியே டிக்கு அவரு நமக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டாருன்னா நமக்கு படிப்படியா சுவாமி கொண்டு போடுவார். எடுத்தோடனே இந்த மயிலாசனம்னு உண்டு, தரையில போடுறதே கஷ்டம், அதை சறுக்கு மரத்துல போடுறேன் அப்படின்னு நானா உடனே நான் போடுறேன், இத்தனை நாள்லயே போடுறேன், ரெண்டு ஒரு மணி நேரத்துல சமையல் கத்துக்கிறதுங்கிற கதையா? அப்படி கிடையாது. சரியை கிரியை யோகம் ஞானம், இதுல ஒண்ணு பெருசு ஒண்ணு அப்படி கிடையாது. படி படி படியா போறது. அத வந்து குருவுக்கு தான் தெரியும், இவன் மந்த நிலையா இவன் தீவிர நிலையா அப்படின்னு குருவுக்கு தெரியும். அந்த அளவுல அந்த சதாசிவ குடும்பம், சதாசிவ குடும்பினி அப்படின்னு போனா நமக்கு தலைவரா முன் தலைவர் மொழிந்த ஆகமங்கள்னு சண்டேச நாயனார் புராணத்துல சொல்றார், சேக்கிழார் பெருமான் சொல்றார். அப்படி நம்ம அந்த தலைவனுக்கு சீடனாயிடுறோம், தொண்டனாயிடுறோம். யார்? சிவபெருமான் தலைவர், முன் தலைவர் மொழிந்த ஆகமங்கள். முன்னாடி சொன்னேன் பாருங்க, புறா சிருஷ்ட அந்த முன்னாடியே சொல்லிட்டார் சுவாமி. அப்பேற்பட்ட தலைவருக்கு நாம் அந்த குடும்ப சதாசிவ குடும்பினி சதாசிவ குடும்பத்துல நம்ம வந்துடுறோம். நம்ம எல்லாம் சிவனடியார்கள், எல்லாரும் சொந்தக்காரர் தான், ஒரு விதல பிறக்கைய தவிர எல்லாரும் சிவபெருமான்ட்ட அதான் சைவத்துல வர்றது. அப்படி ஒவ்வொருத்தருக்கு உடனே ஞானம் வந்து சித்திச்சிடும். அருணகிரிநாதருக்கு வந்து தினம் ஒரு திருப்புகழ் வயலூர்ல அவர் சிவயோகத்துல இருப்பாராம், பாடுவாராம். அதே போல திருமூலர் பிரான் அவருக்கு திருவாவடுதுறையில கிடைச்சது. சில பேருக்கு ரொம்ப நாள் ஆகும். அது போல படிநிலைகள்லாம் உண்டு. அப்படி இருக்கு. இது லோக விஷயங்களும் அவசியம், இதுவும் அவசியம். ஐயா சொன்னபடி ஜென்மாவை வீண் பண்ணிடக்கூடாது. இதுக்கு முக்கியம் குருபாதம். இந்த எத்தனையோ மகனியர்கள் இருந்தாலும் இந்த தர்மபுரத்துக்கு என்ன ஒரு பெருமை அப்படின்னா, அவ போடும்போதே குருபாதம்னு போடுவா. குருபாதம் பூஜா முக்கியம், குரோபாதா மந்திர முக்கியம், குரோர் வச்சகா தியான முக்கியம், குரோர் மூர்த்திக்கு மோட்ச மூலம் குரோ கிருபா.
குரு, அதான் குருபாதம். அதனாலதான் நம்ம குருமகா சன்னிதானம் எந்த ஒரு கலியுகத்திலையும் அந்த செந்தமிழ் சொக்கநாத பெருமான நமக்காக பூஜை பண்ணிட்டு இருக்காரு, அவருக்காக பூஜை பண்ணல. ஏன்னா இங்க வந்ததுக்காக நான் பேசுறேன்னு நினைச்சுக்கோண்டா. எனக்கு ரொம்ப வருஷமா சுவாமிகளை நான் தரிசனம் பண்ணிட்டு இருக்கேன். திருவையாறுல சுவாமி இருக்கும்போது நான் தரிசனம் பண்ணியிருக்கேன். மலைக்கோட்டையில இருக்கும்போது இந்த கோயில் கும்பாபிஷேகம் நான் பிரார்த்தனை வச்சிருக்கேன் சுவாமி கிட்ட சுவாமி கிட்ட. இதுக்கு சாட்சி எங்க ஊர் ஓதுவார் ஐயா. இந்த கோயில் பூஜை பண்ணோம், இந்த கோவில் கும்பாபிஷேகம் வந்து நீங்க பட்டமா வந்து பண்ணணும்னு. அப்ப நான் பிரம்மச்சாரி சுவாமி இவர் போல தமிழாளா இருந்தார். இது எங்க ஊதுவா ஓதுவார் மூர்த்திகள் இருக்கான்னு நீங்க கேட்டீங்கன்னா சொல்லுவார். அதான் சிவாச்சாரியாரோட ஒரு சுவாமி கிட்ட லயிக்கிறதுனால அதெல்லாம் இயற்கையா நடக்கிறது. அப்படி அந்த சிவ பூஜை குரு, அந்த குரு பாதம்னு போடுறாங்க பாருங்க, அது காரணம் இல்லாமல் அதை அந்த அவங்க அந்த பண்ணி அந்த பூஜை பலன் தான் இந்த அளவுக்கு வேத ஞான பண்ணைன்னு பேரு. எப்பேற்பட்ட உயர்ந்த கஞ்சனூர் கஷேத்திரத்துல பெரிய மகனியர்கள் அவங்க எல்லாருமே எங்க சிவாச்சாரியார் குலத்துக்கே ஒரு ரத்ன தீபம். அவ அவளை வச்சு இப்ப இந்த பாடசாலைக்கு என்ன மகத்துவம், மற்ற எல்லா பாடசாலையும் விசேஷம் தான். தர்மபுரம் பாடசாலைக்கு என்ன விசேஷம்னா அங்க சிஷ்யர்கள் உருவாக மாட்டான். பாடசாலை பெரிய பெரிய குருமார்கள் உருவானா. இது வந்து கேட்டு பார்த்தீங்கன்னா பெரிய எங்க தீக்ஷா குருநாதர் ஆகட்டும், அவருடைய குருநாதர் பெரிய பெரிய மகான். இப்போ கஞ்சனூர்ல தாத்தா இருக்காரு, இப்ப இருந்துட்டு இருக்காரு. அது போல பெரிய மகன மகனியர்கள் பெரிய பெரிய வெளியிலேயே தெரியாது பெரிய ரத்ன தீபங்கள். அது போல ரத்ன தீபா நமோ நமன்னு பாடினாரு அருணகிரிநாத சுவாமி. அது போல பெரிய பெரிய குருமார்களை உருவாக்கிய பாடசாலை பாடசாலை இன்னும் வர இந்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஞான பண்டிதர்களா வரப்போறான். அப்பே அதே போல thevaram த்திலையும் சரி சித்தாந்தத்திலையும் சரி பெரிய பெரிய நபர்களை உருவாக்கக்கூடிய ஞானத்தினை அந்த விசேஷம். அதே போல அந்த இந்த அளவுல வந்து ரொம்ப சொல்லிட்டே போலாம். இப்ப சுருக்கமா சொன்னா ஆகமத்தோட முக்கியம். இப்ப இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா இதோட நான் நிறைவு பண்ணிக்கிறேன். பশ্চিமாபிமுகலிங்கம்னு பேரு. மேற்கு பார்த்த சுவாமி. நீங்க கிழக்கு பார்த்த சிவபெருமான் ஆயிரத்தை தரிசனம் செய்தால் என்ன பலனோ அதை உஜ்ஜீவநாத சுவாமியை ஒரு தடவை தரிசனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பலன் உண்டு. புரிஞ்சுட்டா? இதுதான் ஆகமம். பர்டிகுலரா அந்த இடத்த சொல்லுவோம். பொது vedham இறைவன் உண்டுன்னு சொல்லிடும். ஆகமம் இங்க இருக்கா ஐயா இப்படியான்னு சொல்லுவோம். அதான் சிவாகமம். அதுலயும் பல எண்ணிலாகமம்னு சொன்னாலும் இருபத்தெட்டு சைவ சித்தாந்தத்தை சொல்றது சித்தாந்த ஆகமம்னு பேரு. இதுக்கு ரொம்ப விசேஷம் ஜாஸ்தி சுவாமியே சொன்னதுனால. அதனால இன்னும் நிறைய சொல்லி எழுதி வந்தேன், இருந்தாலும் நேரம் கடந்து முடிச்சுக்கிறேன். ஒவ்வொரு கோவிலையும் பிரதிஷ்டாதி உற்சவாங்கம், பிரதிஷ்டையிலிருந்து திருவிழா வரைக்கும் ஆகமத்துல தான் பண்ணணும். பிரதிஷ்டாதி உற்சவாங்கம், பிரதிஷ்டையிலிருந்து திருவிழா வந்து ஆகமப்படிதான் பண்ணணும். உற்சவாதி பிராயஷ்சித்தாந்த கர்ஷனாதி பிரதிஷ்டானம், கோவில் கட்டுறதுல இருந்து கர்ஷனா பிரதிஷ்டாந்தம், கோவிலுக்கு அடிக்கல் நாட்டுறதுல இருந்து பிரதிஷ்டை வரைக்கும் ஆகமத்துலதான், ஆகமத்துல மட்டுமே இருக்கு. பிரதிஷ்டாதி உற்சவாங்கம், பிரதிஷ்டையில இருந்து ஒரு வருஷத்துக்கு பண்ணக்கூடிய திருவிழா. உற்சவாதி பிராயசித்தம், இதுல இருக்கக்கூடிய குறை நிறைகளை சரி பண்ணி சுவாமி கிட்ட சமர்ப்பணம் பண்றது இருக்கு பாருங்க, இதுவும் ஆகமத்துலதான் இருக்கு. இப்ப கச்சனூருக்கு போனேன்னா தட்சிணாபிமுகம், அதாவது தெற்கு வாசல் முதல்ல உள்ள போனோம்னு இருக்கும். அங்க போய் பார்த்தேன்னா திருவிழா போது யமசந்தியிலேருந்து ஆரம்பிப்பா, நமஸ்தே தர்மராஜாய அப்படின்னு ஆரம்பிப்பா. வயலூருக்கு போனேன்னா நமஸ்தே லோகநாத இந்திரசந்தி பூர்வாபிமுக லிங்கம். இப்ப இந்த கோயிலுக்கு போனேன்னா அப்படி பண்ண முடியாது, நம்ம வருணசந்தியிலேருந்து ஆரம்பிக்கணும். இது போல நுணுக்கங்கள்லாம் இருக்கு. அது போல இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா இது சுயம்பு லிங்கம்னு பேரு, தெய்வீக லிங்கம்னு ஒண்ணு உண்டு, ஆருஷ லிங்கம்னு உண்டு, ராட்சச லிங்கம்னு உண்டு, பானலிங்கம்னு ஏழு விதமா உண்டு. அதே போல எல்லாரும் சிவ பூஜைன்னா எல்லாரும் போட்டு பயந்துக்காதே. ஒரு உங்க ஊர்ல உள்ள சிவாச்சாரியார்ட்ட போய் ஒரு நல்ல தீட்சை எடுத்துக்கிட்டு வீட்டுல சிகதம் மணல் ஆற்று மணல்ல பண்ணலாம், தண்டுலம் அரிசியில பூஜை பண்ணலாம், நதி மிருத் ஆற்று மணல், கோபயம் அதாவது தூய நாட்டு பசுஞ்சாணம், நவநீதம் வெண்ணெயில பண்ணலாம். சிக்கல்ல சுவாமி வந்து வெண்ணெயினால வசிஷ்டர் பூஜை பண்ணாரு, அதான் நவநீதேஸ்வரன் பேரு. ருத்ராட்சத்துல பூஜை பண்ணலாம், ஞானப்பிரதத்திலும் நவநீதம் பஸ்மத்துல விபூதியில பண்ணலாம், சந்தனத்துல பண்ணலாம், கூர்ச்சத்துல பண்ணலாம். சிவ பூஜைங்கிறது எல்லாரும் நிறைய பேர் என்ன நினைச்சுக்கலாம், இது பய பயத்திலே பாதி ஜென்மா வீணா போகுது. அப்படி கிடையாது. நம்ம வந்து சிவ shivan கோவில் இருக்கிற இடத்துல வாழ்றதுக்கு ஒரு புண்ணியம், பாடல் பெற்ற கஷேத்திரத்துல இருக்கிறது அது பெரிய புண்ணியம், அந்த மணி சப்தம் கேட்டாலே ஒரு புண்ணியம். எல்லாத்தையும் விட ஒரு குருமகா சன்னிதானம் இதை காத்துண்டு இத்தனையும் காவாந்து பண்ணிட்டு அவருடைய திருக்கண் நோக்கில் இருக்கிறது இருக்கிறது மிகப்பெரிய புண்ணியம். நம்ம எல்லாருக்குமே இந்த சிவாச்சாரியார் ஆரம்பிச்சு எல்லாருக்குமே இது மகா புண்ணியம். அதனால இந்த அளவுல இதை நான் பூர்த்தி பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நேரம் கருதி சரளமா வேகமா பேசியிருக்கேன். பிழை இருந்தால் சுவாமி பரமேஸ்வர குருநாதரை பிழையெல்லாம் கொஞ்சம் பணிப்பானை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த அளவுல நான் பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, அருவம் வாழ்க, வெற்பை கூறு தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் எரிய மங்கை வாழ்க, ஆணைதன் அணங்கும் வாழ்க, மாரியாவல்லி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். திருச்சிற்ற மங்களம் மங்களம் சாஸ்வத சம்பு மங்களம் சந்திரசேகரா மங்களம் லலாடாட்சா மங்களம் சோமசுந்தரா நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.